என்ன டி, அம்மையை காணவே இல்ல, எங்க போனாவ்ளோ?
எனக்கு தெரியல, நானே இப்பதான் தூக்கம் எழும்பி வரேன். அம்மையை நான் வரும்போதே இல்லை.
அண்ணி எங்க?
அண்ணியே இன்னும் எழும்பலைன்னு நினைக்கிறேன்.
சரி, பேசாம அண்ணிட்டே ஒரு டீயை போட்டு கேப்போமா?
ஆ, காலையில் அம்மை வரு, டீ கூட போட்டு வைக்காம எங்கே போனாவ்ளோ?
எம்மா, எங்கம்மா போனிய? இடி, காலையில இருந்து நான் ஒன்றும் சமையல் பண்ணல, ஒன்றும் செய்யல. லட்சுமிக்கு உடம்பு சரியில்லை, அவ கூட ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன். ஏதாவது சமைச்சு சாப்பிடுங்க மக்களே.
நாங்க சமைச்சு சாப்பிட்றதா? ஏம்மா, என்னாச்சு லட்சுமி அத்தை இப்ப என்னாச்சு?
என்னன்னு தெரியல மக்கா, நல்லா காய்ச்சலும் வயிறு வலியுமா இருக்கு. அவ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. நான் ஹாஸ்பிட்டல் ஒன்று போயிட்டு வந்துடுறேன்னா. என்னம்மா சொல்றிய? என்னத்த? ஒன்றும் இல்லை மக்களே, லட்சுமி கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நான் ஒன்று ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வரேன். அதான் எல்லாம் சமைச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியாத்த, சரி நீங்க கிளம்புங்க, நாங்க சமைச்சு சாப்பிட்டுக்கிடலாம்.
ஆ சரி மக்கா.
அண்ணி, காலையிலக்கு காஃபி மட்டும் போடுவீங்களா? ஆ சரி சங்கீதா, நான் போடுறேன்.
ஆ ஆ வளர்ந்து கட்ட மாடே, ஏன் உனக்கு போய் காப்பி போட என்னத்துக்கு? அவள்கிட்ட எதுக்கு சொல்லியா?
ஏம்மா இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் அண்ணிகிட்ட தானே காப்பி போட்டு கேட்டேன், நீங்க ஏன் என்கிட்ட சண்டைக்கு வர்றீங்க?
நல்லா கேட்டா அண்ணிக்கிட்ட. போட்டி, உனக்கு தேவை நீங்க போட்டு குடிங்க, எதுக்கிட்ட அவள்கிட்ட போட சொல்லிட்டு இருக்கியா? ஏம்மா நீங்க கிளம்புங்க, நாங்க பாத்துக்கலாம். என்னத்த பாப்பியலாமா, நான் போயிட்டு வரக்குள்ளால குடும்பத்துல பிரச்சனை இழுத்து வச்சிடாதுங்கம்மா. என்ன சங்கீதா, அடி பலமோ இருந்தாலும் உனக்கு கட்ஸ் ஜாஸ்தி தாண்டி.
நான் எல்லாம் என் மனசுல என்ன தோணுதோ அதை சொல்லுவேன். யாரையும் மாதிரி மனசுக்குள்ள வச்சுக்கிட்டுலாம் இருக்க மாட்டேன். நான் ஓப்பனா சொன்னதெல்லாம் வாங்கி கட்டிக்கிட்டேன், அவ்வளவுதான்.
ஓஹோ, அதை இப்படியும் சொல்லலாம் இல்லையா? காலையில காஃபி போட்டுடலாம். டிஃபனுக்கு இட்லியும் ஊற்றி சட்னி ஏதாவது அரைச்சிடலாம், சிம்பிளாக முடியும். மதியத்துக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேர்கிட்ட என்ன வேணும்னு கேட்டால் அதுக்கு தக்கன சமைச்சிக்கலாம். பூங்கொடி மக்களே. ஆ என்னத்த அக்கா, முதல்லயே தெரிஞ்சிருந்தேன்னா நான் எல்லாம் சமையல் பண்ணி வச்சுட்டு தான் போயிருப்பேன். இப்போ பால் வாங்க போனாங்கள தான் சொன்னா, ரொம்ப உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டல் போகணுன்னு. அதான் மக்கா போகிறேன். இன்னைக்கு ஒரு நாளும் சமையலை பார்த்துக்கிடுவீங்களா?
ஐயா அத்தை, இதுல என்ன இருக்கு, நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கலாம்.
நீ மட்டும் செய்யாத, அவ்வளோ ரெண்டரை சரியான வேலை கல்லிய. அவள்கிட்டையும் அதை செய் இதை செய்யு ஏதாவது எடுத்து கொடுன்னா, இல்லைன்னா ஒன்னே வச்சு வேலை வாங்கிடுவாளுவ.
<laughs> இருக்கட்டத்த, விடுங்க, நானே பார்த்துக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் விளையாட்டு புத்தி அப்படியே இருக்கட்டு.
இல்லை மக்கா, உனக்கு அவளை பற்றி தெரியாது, உன்னை வச்சு நல்லா வேலை வாங்கிடுவாவ.
நீ அதனால காப்பியை போட்டியனா ஒருத்திட்ட இட்லி ஊத்த சொல்லு, ஒருத்திட்ட பாத்திரத்தெல்லாம் கழுவ சொல்லு, சரியா? ம் சரிங்க அத்தை. கொஞ்ச நேரம் இருங்க அத்தை, நான் டீ மட்டும் போட்டு தந்துடுறேன், குடிச்சுக்கிட்டே போங்க. ஆ சரி மக்களே. பூங்கொடி, நீ போய் ஆனந்த கொஞ்சம் எழுப்பி விடுமா, கடையில் கொஞ்சம் சாதனம் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, அவனை எழுப்பி விடு. நான் அந்த காப்பியை மட்டும் போட்டுட்டு போறேன்னா. ம் சரிங்க அத்தை. நல்ல பிள்ளைப்பா.
எம்மா.
என்ன மக்கா?
ஆனா நீங்க சரியான ஆள் தானம்மா. ஆ, அண்ணிக்கிட்ட நீங்க பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தான் நின்னேன். ம்.
ஆமா, நான் எதுக்கு பயப்படணும், எதுக்கு ஒளிச்சு சொல்லணும்? அப்படியெல்லாம் கிடையாது. நீயும் அவளும் வேலை செய், பூங்கொடியை மட்டும் வச்சு வெளில வேலையை வாங்காதீங்க, சரியா?
அதுக்காக பெத்த பிள்ளைகளையே மருமகள்கிட்ட மாட்டி விட்டுட்டு போற ஒரே தாய் நீங்க தான்.
சரி சரி போ, இந்த காப்பி ஒன்று போடு, நான் போய் கிளம்பி.
ஆ, நான் இப்ப வரேன்.
வேலை கல்லியெல்லாம் பெற்று வச்சிருக்கேம்மா, ஒரு வேலை செய்யணும்னு சொன்னா என்ன ஓட்டம் ஓடியாளுவப்பா. நம்மளே இந்த காப்பியை போட்டுட்டு போவோம். ம்ம். இன்னும் மகாராணி எழும்பவே இல்லை போல. நம்ம தட்டி எழுப்புனாதான் எழும்புவா. ஏ வர்க்கீஸு, லே வர்க்கீஸு.
ஆ அம்மா, இந்த வாரேன். என்னம்மா என்னம்மா சொல்லுங்க.
லே மணி 9 ஆகுது, இன்னுமா உன் பொண்டாட்டி எழும்பல? ஆ, அடுப்பங்கரையில் நேற்று ராத்திரி போட்ட பாத்திரம் எல்லாம் அப்படியே கிடக்கு, யாரு கழுவுவா? அவளை எழும்பி வர சொல்லு.
ஷோ, இவ வேற வீட்டுல இல்ல, எப்படி சமாளிக்கிறதுக்கு? ஆ அம்மா, அது வந்து வசந்தி அக்கா வந்து ஏதோ கேட்டாங்களாம், அதை என்னதோ கொண்டு கொடுக்க போனா.
என்னெல்லாம் சொல்லியா? வசந்தி ஏதோ கேட்டாளா, ஏதோ கொடுக்க போனாளா? என்ன கேட்டா என்ன கொடுக்க போனா?
ஷோ கடவுளே, மாமியாருக்கும் மருமகளுக்கும் இடையில மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே, எப்படி சொல்லி சமாளிக்க? அதாம்மா, அந்த இது என்னதோ ஒன்று சொன்னாலே அதுதான் கேட்டாங்க, கொண்டு கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா.
என்னல உன் பொண்டாட்டி கூட சேர்ந்துக்கிட்டு நல்ல வாயிலே வார்த்தையிலே வயலின் வாசிக்கியா? ஆ, தத்த புத்து தத்தா புத்தானி.
அது வந்துமா.
என்னங்க, சொல்ல வேண்டியதுதானே?
வா சின்ன பொண்ணு.
எங்கண்ணா காலையில எங்க போய் சுத்திக்கிட்டு வரா? ஆ?
அதான் தே, வசந்தி அக்கா சார்ஜர் பின்னு கேட்டாவ, அதான் சார்ஜரை கொண்டு கொடுத்துக்கிட்டு வரேன். ஏன் தே?
யாத்தே யாத்தேன்னு. ஏண்டி, அந்த சிங்கில் அவ்வளவு பாத்திரம் கிடக்கு, காலையில ஒரு பொம்பளை எழும்பி வீட்டு வேலையில செய்வாளா, பக்கத்து வீட்டுக்கு வேலைகளை செய்யறதுக்கு ஓடுவாளா? ஆ?
ஏன் தே, இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்?
இங்க பாரு, காலையில வீட்டுல ஒரு காப்பி போடணும் இடம் கரைஞ்சிட்டு ஒரு பழக்கம் உனக்கு கிடையாதா? ஆ? நான் வீட்டுல 20 நாள் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தியோ?
என்னத்தே, என்னை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டியே? உங்க மோன்ட்ட கேளுங்க. நீங்க இல்லாத ஒவ்வொரு நாளும் நான் எவ்வளோ வருத்தப்பட்டேன், காயப்பட்டேன், வேதனைப்பட்டேன், அவமானப்பட்டேன், வெக்கப்பட்டேன் நீ.
ஆமா, இத்தனை பட்ட நீ இன்னும் திருந்தல பாரு.
போ சின்ன பொண்ணு, போ போய் காப்பியை போடு.
ஆ ஆ சரிங்க.
இங்க பாரு, இந்த வேலை செய்யன்னு சொல்லிட்டு டிமிக்கி குடிக்கிறது, வீடு வீடு ஆட்டு போய் சாப்பாடு வாங்கி தின்னியது, எனக்கு தெரியாம அடுத்த வீட்டுக்கு போறது, இதை மாதிரி எந்த வேலையும் வச்சிருக்காதன்னா.
ஏன் உங்க அம்மா காலையிலேயே சண்டை போடுற மூட்ல தான் எழும்புனாவளா? தேவையே இல்லாம கிளறிக்கிட்டு இருக்காவ. ஆ ஆ சரிங்க அத்தே, சரிங்க.
அதை விட்டுக்கிட்டு என் மோனுக்கிட்ட காதுல குசு குசுன்னு ஏதாவது ஓதுறது, இந்த வேலை எல்லாம் வேண்டாம். எதுனால மூஞ்சிக்கு நேரா பேசு, புரியுதா?
மூஞ்சிய பக்கத்துல போய் பார்க்க தைரியம் இருந்தா நான் ஏன் பேச மாட்டேன்? அதனால தானே ஒதுங்கி நின்று பேசியேன்.
சின்ன பொண்ணு
அதான் நீ ஏன் முன்னாச்சு அவளை திட்டுற மாதிரி படம் காட்டாத. போன போய் காப்பியை போடு.
அப்பவே சொன்னேன் இல்லையா, உங்க அம்மா வரும்போது உங்க அண்ணனு குடும்பத்தெல்லாம் தலையில ஏத்திட்டு தான் வரேனே, பார்த்தேளா?
சரி போ, போய் போய் காப்பியை போடு போ.
ஆமா, காப்பி நான் அடுப்புல வச்சாதான் கொதிக்கும், எல்லாம் வச்சா கொதிக்காது. ஏம்மா என்னத்துக்கு தான் என்ன இந்த பாடுபடுத்தாலும்னு தெரியல. வசந்தி அக்கா வீட்டுக்கு போனதும் போவாத்ததுமா ஓடி வந்துருக்கேன். எல்லாம் இந்த பரட்டைக்காக.
போல மாமா போன.
இங்க உட்காருங்கம்மா, நான் அவ்வளோ காஃபி போட்டுன்னு கொண்டு தர சொல்லி.
நீ இப்ப எங்க போற? அடுப்பங்கரைக்கா? ஒன்றும் தேவையில்லை, அவ போட்டு அவ கொண்டு வருவா, நீ போ.
ஆ ஆ சரிம்மா சரி.
என்ன கீதா, நேற்று சாயங்காலம் நாகர்கோவில் போனீங்களாமே, அப்படியா? என்னட்ட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை. என்ன ஃபாத்திமாக்கா இப்படி சொல்றீங்க? உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு எல்லாம் கிடையாதுக்கா. அர்ஜென்டா போக வேண்டியது இருந்துச்சு, உங்களையும் வந்து பார்த்தேன், வீடு பூட்டி இருந்துச்சு. ஆமாம்மா, நான் எல்லாம் இப்போ திருடனுக்கு பயந்து ஃபுல்லாக வீடை பூட்டி வச்சுக்கிட்டு தான் இருப்பேன் பார்த்துக்க. எந்த நேரம் எவன் வரான்னு தெரியாது பத்தியா, அதனால பூட்டிட்டு தான் உள்ள இருந்தேன். நீ ஒரு வார்த்தை ஃபாத்திமாக்கானு கூப்பிட்டு தான் நான் வந்திருப்பேனே. ஓ அப்படியாக்கா, நானும் பூட்டி இருந்ததால நீங்க வெளியே எங்கேயும் போயிட்டீங்களோன்னு நினைச்சேன் பார்த்துக்கிடுங்க. சரி பின்ன அதெல்லாம் விடு. ஆனா நீங்க எது போன ஒரு வார்த்தை கூப்பிடுன்னா. ஆமா கேட்கணும்னு நினைச்சேன். ஆனால் ஒரு கார், பெரிய கார் வந்து நிக்கலையா? யாரோ? எதுக்கா இந்த காரா? தெரியலையே. ஒருவேளை இங்க உள்ள யாரும் புதுசா கார் வாங்கிட்டாங்களோ என்னமோ, பார்க்கவே பெருசா இருக்கு இல்லையா? ஆமா கீதா, நம்ம ஊர்ல இவ்வளவு பெரிய கார் வாங்க அளவு யார் வசதியா இருக்கா? யாரையுமே நம்ப முடியாதுக்கா. எல்லாரும் வீட்டுல கட்டு கட்டா பணத்தை வச்சுக்கிட்டு தான் இருப்பாவ. கேட்டா என்கிட்ட எதுவுமே கிடையாது அப்படின்னே கையே உடனே விரிச்சிருவாக்கா. எல்லார்கிட்டையும் இருக்கும். ஆமா, அவ புத்தி அவ கரெக்டா சொல்லியா. எவ்வளவுதான் இருந்தாலும் இல்லை இல்லைன்னு சொல்றதுக்கு இவ்வளவு ஒருத்தியால மட்டும்தான் முடியும். ஆமா அதை நம்ம கரெக்டு தான், எவ்வளவு இருந்தாலும் இல்லை இல்லைன்னே சொல்லியாவ. ஒருவேளை ஆனந்துக்கு வீட்டுல வந்த காரா இருக்குமோ? யாராச்சும் சொந்தக்காரர் தான் வந்திருப்பாவ. ஆனந்துக்கு மாமனார் எல்லாம் பெரிய பணக்காரன் தானக்கா, ஒரு அவரு தான் வந்திருப்பாரோ என்னமோ, என்னன்னு தெரியலையே. இருந்தாலும் காரு கப்பல் மாதிரிலே இருக்கு. நான் வருது ஊர் கிளவி, இதுகிட்ட கேட்டா எல்லாம் தெரிய போகுது. என்னம்மா காலையிலேயே மழையும் பனியுமா இருக்கு, இதுல வந்து நின்று ஒரே கதையா இருக்கு. என்ன எங்க வயசுக்கு நாங்க நிக்கோம், நாங்க சமாளிச்சுப்போம். நீங்க எதுக்கு இந்த மழையில நனைஞ்சிட்டு திரியிறிய? ஐயே நான் எல்லாம் நனையலம்மா, நம்ம உடம்பு எல்லாத்தையும் தாங்கும்.
இல்ல, ஒரு விஷயமா இல்ல வந்தேன், அதான் உங்க ரெண்டரை பார்த்தோன்னு வந்தேன்.
சரி, அண்ணா நிக்கிற ஒரு காரு யாரோடதோ?
ஓ, அந்த காரா? உங்களுக்கு அப்ப விஷயமே தெரியாதா?
என்னக்கா?
ஐயே கடவுளே, இந்த ஊர்ல தான் இருக்கிறீங்களா எப்படி? நம்ம லட்சுமி இருக்கா இல்லையா, லட்சுமி, லட்சுமிக்கு ரொம்ப உடம்பு முடியல, முடியாம இருக்கா. அவளை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகுது, அந்த கார் வந்திருக்கு.
யாரு, லட்சுமி அக்காவுக்கா? என்னாச்சு?
என்னாச்சு ஏதாச்சுன்னு நம்மகிட்ட ஒழுங்கா விட்டு சொல்ல மாட்டேங்களோமா. ஆனா ரொம்ப உடம்பு முடியல.
ஆ இருக்கும் இருக்கும். ஏன்னா காலையில நான் பால் வாங்க போகும்போது லட்சுமி அக்கா வீட்டில் இல்லதான், அந்த பூமாரி பிள்ளை தான் ஊற்றி தந்து. அப்பவே கேட்ட உங்க அம்மா எங்கன்னு, அது படுத்திருக்காவ அப்படின்னு தான் சொல்லுச்சு. சரிக்கா, அதெல்லாம் இருக்கட்டு, இந்த ஹாஸ்பிட்டல்ல போக இவ்வளோ பெரிய கார் எதுக்கு?
அதான் மூவன் வெளிநாட்டு பணம், பணத்தை காட்டியா பாத்தியா எவ்வளோ பெரிய காருன்னு. இந்த கார்ல தான் இனி கூட்டிட்டு போக போறாவ.
என்னாச்சு ஏதாச்சுன்னு கொஞ்சம் விசாரிச்சுக்கிட்டு வாங்க, சரியாக்கா?
ஆ சரிம்மா, அந்த பக்கம் போனேன்னா விசாரிக்கேன்.
இந்த கிழவியெல்லாம் காலையில எலும்புலேருந்து தின்னுதா எடுக்குதான்னு ஒன்றும் தெரியல பாரா. கார் கதையெல்லாம் கரெக்டாக தெரிஞ்சு வச்சிருக்கு பாரு. ஆமாக்கா, நமக்கு தான் இந்த ஊர்ல நடக்கிற எதுவுமே தெரிய மாட்டேங்குது. பாருங்களா, இந்த கிழவி கூட தெரிஞ்சு வச்சிருக்கு. சரி வா, நாலு பேர்கிட்ட போய் விசாரிச்சாதானே தெரியும் கிழவி என்னாச்சு ஏதாச்சுன்னு. வா, போய் விசாரிச்சுட்டு வந்துருவோம். ம், வாங்கக்கா. நேற்று சாயங்காலம் கூட பார்த்து நல்லா தான் மாடெல்லாம் இழுத்துட்டு போனா, திடீர்னு என்னாச்சு தெரியலையாக்கா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.